வணக்கம். நம்ம மருதூர்ல இருக்கோம். இன்னைக்கு ஐயா பிறந்த நாளை பார்க்க வந்திருக்கோம். Maruthur என்னும் ஒரு அழகான கிராமத்துல ஐயா பிறந்திருக்காங்க. இந்த நாளை வருவிக்க உற்ற நாள்னு சொல்லுவாங்க. 1823ஆம் ஆண்டு அக்டோபர் 5ஆம் தேதி ஐயா பிறந்தாங்க. இந்த இடம் எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டத்துல Vadalur அருகில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு.
இப்போ நம்ம Maruthur கிராமத்திற்குள்ளே போயிட்டுருக்கோம். நீங்கள் சிதம்பரத்துலேருந்து வந்தீங்கன்னா 16 கிலோமீட்டர் Maruthur, வடலூர்லேருந்து வந்தீங்கன்னா 10 கிலோமீட்டர் Maruthur. Vallalar சாதி, சமயம், மதம், இனம், மொழி, நாடு, உயர்ந்தோர், தாழ்ந்தோர், படித்தவர், படிக்காதவர் என பல்வகை பேதங்களில் சிக்கி அறியாமையில் மூழ்கி கிடந்த மக்களின் உள்ளத்தில் நல்லறிவு எனும் ஞான ஜோதியை ஏற்றி வைக்கத்தக்க ஓர் ஆண்மகனாக சுபானு வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் தேதி 5-10-1823ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை மாலை 5 மணியளவில் ராமையா பிள்ளை சின்னம்மையாருக்கு மகனாக பிறந்தார்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அகத்தே கறுத்து புறத்து வெளுத்திருந்த உலகர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்து அடைவித்திட அவரும் இகத்தே பரத்தைப் பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே எனை இந்த உகத்தே இறைவன் வருவிக்க உற்றேன் அருளைப் பெற்றேனே என்று திருவருட்பா 6ஆம் திருமுறையில் பாடியுள்ளார். ஐயாவை குழந்தையாக நினைத்து அனைவரும் ஊஞ்சலில் தாலாட்டி மகிழ்கின்றார்கள். எனக்கு இங்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைத்தது. உங்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தால் இறைவன் வருவிக்க உற்ற ஊரான மருதூருக்கு வந்து அருளை பெற்றுச் செல்லுங்கள். ஐயா வாழ்ந்த வீடு கோயிலுக்கு கீழே ஒரு பாதாள அறை மாதிரி இருக்கும். இங்கு தியானம் செய்ய ரொம்ப ஏற்ற இடம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.